நூறு மீட்டருக்கு அங்கே மண் ஏத்துற மேடம், அவிடத்துல கொண்டு ம- இதை போட்டு வச்சிருக்குது மேடம். ஓகே, லொரி வருமன்றதுக்காக கொடுக்கலாமா? அப்ப லொரி ப- மண் ஏத்துற இடத்துக்கு லொரி போகும், நான் லொரியை தாங்க கொண்டு போறேன், அவிடத்துலையும் கொடுக்க.
அதை கொடுக்க கூடாது எக்ஸ்டென்ஷன் தானே சொன்னது. மூணு மாசத்துக்கு மேல கொடுக்க கூடாதுன்னு தானே சொன்னது. டிஸ்கிரிப்ஷன் செய்து தான் கொடுத்துருக்க வேணும். சும்மா எக்ஸ்டெண்ட் பண்ணல அது எங்களோட கூட்டத்துக்கு பிறகு.
மண் வெள்ளத்தால் வந்துன்னு சொல்லி பதினாலு நாளைக்கு லைசன்ஸ் கொடுத்தது. ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதியோட முடிஞ்ச அந்த லைசன்ஸ் எம்எம்எம் அப்துல் காதர் என்ற ட்ரேடிங் லைசன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்து அங்கே அந்த அதில் ஸ்டாக் யார்ட் ஒரு மண் ஸ்டாக் பண்ணி இந்த இருநூறு கியூபு கொடுத்தது. அங்கே வந்து லொரி போயிலாண்டால மெயினில் அவங்களுக்கு சவுத்தமன ரோட்டில் ஒரு ட்ரேடிங் லைசன்ஸ் வந்து கொடுத்துருக்கு.
கமிட்டி தீர்மானம் போட்டு எடுங்க. பய பயன் இருக்கிற மண்ணல்றதுக்கு என்னத்துக்கு ஜாட் லைசன்ஸ் கொடுக்குறாங்க?
கொஞ்சம் சார்,
லொரியில் இருக்கிற
லொரியில அந்த இடத்தை நீங்க பாத்துனீங்களா?
ஆமாம், பார்த்தோம்.
அந்த இடத்துல கொடுக்கலாமா?
ஒன்பதாம் மாதம் மூன்றாம் தேதி போனோம்னா
இல்ல, அந்த இடத்துல கொடுக்கலாமா?
அவங்க அப்ளிகேஷன் ப்ராப்பராக தரக்குள்ள
இல்ல, நீங்க ஒரு பெர்மிஷன் கொடுக்க கூட மேடம். நூறு மீட்டருக்கு அங்கே மண் ஏத்துற மேடம், அவிடத்துல கொண்டு ம- இதை போட்டு வச்சிருக்குது மேடம். ஓகே, லொரி வருமன்றதுக்காக கொடுக்கலாமா? அப்ப லொரி ப- மண் ஏத்துற இடத்துக்கு லொரி போகும், நான் லொரியை தாங்க கொண்டு போறேன், அவிடத்துலையும் கொடுப்பீங்களா? பதினாலு நாளைக்கு ஏத்துறதுக்கு என்னது?
நீங்க டிஎஸ் அந்த கூட்ட தீர்மானத்தோட செய்யலையா?
இருநூறு கீப்பு மண்ணுக்கு ஐம்பது லோட் லொரி தான் ஏத்த போகுது.
இது அது இது மீன்ஸ் அதுக்கு முதல் கொடுத்த லைசனை இப்போ எக்ஸ்டென்ஷன் பண்ணி தான் லெக்ஷன் மாதிரி
டிஎஸ் ஆக்களோட சேர்ந்து செய்யலையா? நீங்க எக்ஸ்டென்ஷன் பண்றதுக்கும் அதுதான் சட்டம். கூடி கதைக்காம நீங்க எக்ஸ்டென்ஷன் பண்றதுக்கும் எடுத்த முடிவின்படி டிஸ்கிரிப்ஷன் செய்து தான் கொடுத்துருக்க வேணும். சும்மா எக்ஸ்டெண்ட் பண்ணல அது எங்களோட கூட்டத்துக்கு பிறகு.
அதுக்கு முதல் கொடுக்கல சார். எப்ப எக்ஸ்டென்ஷன் கொடுத்தேன் டேட்டை சொல்லுங்க.
அதை எக்ஸ்டெண்ட் பண்ற பிறகு
எக்ஸ்டென்ஷன் எப்ப கொடுத்தேன்னு சொல்லுங்க டேட். அதுக்கு முதல் எப்ப அனுமதி கொடுத்த கொடுத்தேன்னு சொல்லுங்க.
அதை கொடுக்க கூடாது எக்ஸ்டென்ஷன் தானே சொன்னது. மூணு மாசத்துக்கு மேல கொடுக்க கூடாதுன்னு தானே சொன்னது. அப்புறம் என்னன்னு கொடுப்பீங்க?
இப்போ தான் ஃபாலோ பண்ணி கொண்டு வரேன்னு.
கொடுத்த எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுங்க முதல்.
இது இது மேடம் லஞ்ச லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கொடுக்கலாம்.
அது வந்து மேடம் ஒரு ஆலயம் இருந்த இடம், பெரிய அரச மரம் இருந்த இடம். அடியோட இல்லத்தாக்கி சின்னாவோட இல்லத்தாக்கி அந்த இடத்தால அந்த மண் பார்த்திருக்கு.
இது மீறி யாரும் செயற்பாடுறது
மண் பாதமா அந்த அமைப்பு வேலை செய்யறோம். அந்த காணி யாருக்குரியது, எந்த எவ்வளவு ஒன்று கேட்காவடிக்கு தான் அந்த கோவிலை இருந்த இடமும் இல்லாம அரச மரமும் இல்லாம அந்த மண்ணை குமிச்சிருக்காங்க. அந்த மண்ணில கையும் வைக்கல.
நீங்க ஏற்கனவே கொடுத்தாங்கன்னா டிஎஸ்க்கு அனுப்பிட்டீங்களா?
ஏன் அரச மரம் நாங்க போலீஸ்ல கொடுத்துருக்கோம்.
ஜிஎஸ்எம்பி ஏற்கனவே நீங்க கொடுத்துருக்கீங்களா?
அதுக்கான ரிப்போர்ட் எல்லா இடமும் கொடுத்துருக்கோம்.
இப்போ வந்து எல்லாம் டிஎஸ்எஸ்சியோட தான் பார்த்து
இவங்களோட அலுவல் என்ன மாதிரி இப்ப சொல்ற கதைக்கிற பிரச்சனை என்ன மாதிரி அவங்க சொல்றாங்கல்ல, வார பாதிப்பு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி என்ன மறுபடி சொல்றீங்க அதுக்கு?
லைசன்ஸ் முடிஞ்சு பண்ணல.
என்னடா
ஏழாம் தேதியோட முடிஞ்சது அந்த லைசன்ஸ். அதை வச்சு எதுவும் இன்ஸ்பெக்ட் பண்றாங்களா தெரியல.
நீங்க சூப்பர்
ஏழாம் தேதியோட
பண்றாங்களா என்னடா மேடம்?
முடிஞ்ச அப்புறம் செய்யறாங்களே, அதை யார் பாக்குறது?
என்னன்னா அந்த ஏரியாவில் நாங்கள் லைசன்ஸ் கொடுக்காட்டி பழமையான
அது அப்படி நடக்கல மேடம். நாலு வருஷமா நாங்க கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க அந்த மண் ஏத்துற விஷயத்தை. ஒருத்தர் ஏத்துற மேடம். இப்ப இந்த திணைக்களங்களால ரெண்டு
ஒரு கடிதம் ஒன்று தந்தா போலீஸ் நடவடிக்கை எடுப்பாங்க.
நீங்க அந்த ஏரியால கொடுக்கவே இல்லையா லைசன்ஸ்?
பிரானில் எதுவுமே இல்லைண்டா கடிதம் ஒன்று மட்டும் தாங்க.
இப்ப எல்லாம் முடிஞ்சுதானே?
ட்ரேடிங் லைசன்ஸ்
பிரானில் எதுவும் இப்போதைக்கு இல்லைண்டா கடிதம் ஒன்று
கிரோன் கிரான்ல கொடுத்ததெல்லாம் எக்ஸ்பயர்ட் ஆயிட்டு தானே.
ஏன்னா போன ஞாயிற்றுக்கிழமை
ரோட்டு இது ரோட்டுக்கு இஞ்சால ஓட்டமாவடி டிஎஸ் ஆபீஸ், ரோட்டுக்கு இஞ்சால கிரான் டிஎஸ் ஆபீஸ். ஓ கிரான் டிஎஸ் ஆபீஸ்ல வந்தா ஜாட் பர்மிட்டுக்கு சார் அனுமதிக்க மாட்டாரு. ஓட்டமாவடி டிஎஸ் ஆபீஸுக்கு போனா அனுமதி ஈஸியா எடுத்துடலாம். அப்ப அனுமதி எடுத்து அங்க ஜாட்டை போட்டுட்டாங்க. பத்தடி ரோட் தான் ரெண்டுக்கும் வித்தியாசம் மேடம். அப்ப சாருக்கு விஷயம் தெரியாது. மண் எத்துப்படுற சார் ஏரியாவுக்குள்ள ஜாட்டை வச்சிருக்கிற ஓட்டமாவடி டிஎஸ் ஏரியாவுக்குள்ள
ஒன்றும் இல்லைண்டா மேடம், நாங்கள் எடுக்கிறோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சொன்னானே காலை விடிய அதெல்லாம் முடிச்சது, மண்ணோட முடிச்சது. முடியும் வரைக்கும் பின்னேரம் இல்லை வரைக்கும் கமிஷன் இருக்கிறது. இவங்க அங்கே ஒன்றும் இல்லைன்னு தருவாங்கண்டா நான் போலீஸுக்கு அடுத்த நடவடிக்கை நான் எடுக்கிறேன்.
மேடம், இந்த
இப்போ இருக்கா இல்லையா? கிரான்ல எதுவும் இருக்கா இல்லையா? இல்லைண்டா இல்லை இல்லைண்டா கடிதத்தை தாங்க, போலீஸோட நான் பாருங்க.
மற்றது மேடம்
மேடம்
இப்போ இல்லைன்னு சொல்லி தெரியும், லைசன்ஸ் இருக்குன்னு சொல்லி போட்டு தான் போலீஸ் சொன்னது. இல்லைண்டா கடிதம் தாங்க, நாங்கள் இதில் கிரான்ல முழுக்க முடிஞ்சது இப்போ இல்லைன்னு சொல்லி மிச்ச இதுகளை இல்லைன்னு சொல்லி சொன்னா மேடம் நான் பார்க்குறேன்.
எல்லாத்தையும்
மேடம் இப்ப என்னண்டா ஜிஎஸ்எம்பி பிரச்சனை வந்து இவர் சொன்னார் எக்ஸ்டென்ஷன் செய்யலாம் சொன்னார். ஒரு சேர்ச் ஒன்றுக்கு செய்யலாம்னு சொன்னார். இப்ப நீங்க செய்யலாம்னு சொல்றதை செய்ய எனக்கு தெரியாது. ஆனா நான் சொல்றேன், இப்போதைக்கு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துல நாங்க அப்படியான இது ஒன்று டிஸ்பியூட் ஒன்றுக்கு நாங்க விட இயலாது. தற்போதைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு கடமை என்னன்னா, உடனே எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி போட்டு புதுசா என்னென்ன தேவை ஏற்படுதோ அந்த தேவைக்கேற்ப அந்த இதுல கதைச்ச மாதிரி ஆர்டிஎஸ் தலைவர் மாதிரி அந்த குழு உட்பட கம்யூனிட்டியை கண்டக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சூழ்நிலையே அதுக்கு செய்யுங்க.
கமிட்டி கமிட்டி
மற்றபடிக்கு இப்போதைக்கு எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி, எல்லா எல்லா லைசன்ஸையும் கேன்சல் பண்ணி, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி அதான்.
அப்படிதான் தீர்மானம் எடுத்தது. அப்படிதான் எடுத்திருக்கு தீர்மானம். கொடுத்துருக்கீங்களா? கொப்பி கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லுங்க.
மற்றது தீர்மானத்தை வச்சு நாங்க கேள்வி கேட்க
அதை போட்டு செஞ்சவர்
சொல்லுங்க.
சார், கலெக்டருக்கு போட்டு செஞ்சவர் கொடுத்துருந்தாங்க.
போலீஸ் கொப்பி கொடுத்தா சாருங்க
நான் இப்ப வாரத்துக்கு நியூஸுக்கு அடிக்கிறேன், அவுட் ஸ்பீக்கர்ல போடுறேன்.
புதுசா வந்தாருங்க.
மேடம், என்னண்டா அங்கட ரெண்டு சமூகத்துக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துறது இந்த ஜிஹெச்எம்பி திணைக்களம். ரெண்டு சமூகம் அங்கட முஸ்லிம் சமூகம், தமிழ் சமூகம், ரெண்டு சமூகத்துக்குள்ளேயும் இவங்க பெரிய பாரதூரமான பிரச்சனை ஏற்படுத்துறாங்க வாரிய திட்டத்துக்குள்ள. அதால பெரிய பாரதூரமான பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. இப்ப இவங்கள பிரச்சனை எங்களுக்கு முக்கியமான பிரச்சனையா இருக்கு. ஜிஎஸ்எம்பி திணைக்களத்தால் எங்களுக்கு வாரிய திட்டத்துல விவசாயம் செய்யலாம் மேடம். நான் படியா உறுதியா சொல்றேன். இந்த பாலம் அவ்வளவு முழு விழுந்து அவ்வளவு போங்க பொறுப்பு.
ஒளி போயிட்டே இருக்காங்க. அந்த பாலம் உள்ள போகுது.
இவங்க இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துல இந்த ஜிஎஸ்எம்பி இருக்கிறார்கள் அவ்வளவு பேரும் சும்மா மக்களை ஒரு கேவலமான முறையில பணி நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்கேன் நான் சொன்னேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் கொஞ்சம் மேடம் கேட்ட ஒரு கேள்விக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். நான் நினைக்கிறேன் அது ஒரு மழுப்பலான பதிலாக நான் எதிர்பார்க்கிறேன். என்னன்னா ஆஹ் போலீஸுக்கு நீங்க கடிதம் கொடுத்தது சார், நான் சொல்றேன், டாக்டர் இருப்பார்.
இல்ல
ஆனா நீங்க ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரியாக இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க இல்லையா? எனக்கு தெரிய ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஆஹ், உங்களோட ஜிஎஸ்எம்பி ஆபீஸ்ல ஒரு புரோக்கருக்கு ஆபீசர் மாதிரி கையில போட்டு வச்சிருக்கீங்க. அந்த பேமெண்ட்ல சைன் பண்ண போறாங்க. பேமெண்ட் அவர் தான் வேண்டி கொண்டு உரியாட்ட கொடுத்து சைன் பண்ணி அதுக்குரிய கமிஷனையும் பண்ணி தான் அவங்களுக்கு கொடுக்குறது. இப்படி ஒரு நடைமுறை ஜிஎஸ்எம்பி ஆபீஸ்ல இருக்கு, சரிதானே? அது சம்பந்தமாக உங்களோட கருத்து என்ன சொல்லுவாங்க இந்த இடத்துல? அந்த பேமெண்ட் போடுறாங்க. இப்ப நான் ஒரு மண் உத்தர மண் கொடுத்திருந்தா ரெண்டு பேமெண்ட் கொண்டாந்து தான் கொடுக்கணும். அவர் தான் உரியாட்ட போய் சைன் பண்ணி கொண்டு வருவார். ஆனால் அவரு அங்க ஒரு நியமனம் பெற்ற உத்தியோகஸ்தர் அல்ல. நான் விலாசம் முழு பேர் முழு சொல்றேன்.
அதிகாரிகள் மாத்திரம்தான் இந்த கூட்டத்துக்கு வரணும். பதில் சொல்லக்கூடிய ஆட்கள் வரணும். சரிதானே? அவர் என்ன பதில சொல்லணும் சார். இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கும். நான் அவரை பேர் அட்ரஸ் முழுக்க சொல்லுவேன் உங்களுக்கு.
நாங்க கடிதம் போட்டா அந்த கடிதம் செல்லுபடியாகும். எங்களுக்கு இதுல முடியுது தெரியும்.
இப்படி ஒரு திணைக்களம் தேவையா? இப்படி ஒரு திணைக்களம்
எப்படி கொடுத்தவங்க விவசாயம் நீ
ரைட், இந்த ஜிஎஸ்எம்பி என்ன சொல்றீங்க அதுக்கு? இந்த நாம இந்த டைமை எப்படி அந்த மண்ணுக்கு மட்டும் ஒதுக்கலாம்.
கடைசியா ஒரு சான்ஸ்
ரத்து பண்ண சொல்லுங்க மேடம்.
ரைட், கதைங்க.
ஓ, ரீசன் என்ன போக சொன்னாங்க. போஸ்ட் போஸ்ட் நான் போக தான் வேணும். செய்யறது சம்பந்தம் சேர்ட்ட சொல்றேன், சார் ஒரு ஆன்சர் சொல்றேன்.
புதுசா வந்தா கால் பண்ணி கூப்பிடுங்க. இங்க புதுசா வந்த ஜிஎஸ்எம் டிரெக்டர் இங்க வர சொல்லுங்க.
ஓ,
இப்ப
ஓகே.
இது மூன்று மாசத்துக்கு ஒருக்கா நடக்கிற மீட்டிங். ரெண்டு மாசத்துக்கு அந்த ஹேட் வாரி ஒரு வருஷத்துக்கே
இவங்களாட்டி பிரச்சனையை சமாளிக்க சொல்றேன். சார் வரணும் இந்த மீட்டிங்க்கு. உண்மையான பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இந்த மீட்டிங்க்கு வரணும்.
தயவு செய்து இன்றைய கூட்டத்தோட தீர்மானம் எடுக்கணும். சம்பந்தப்பட்ட பொறுப்பு வாய்ந்த அதிகாரி ஜிஏடையோ இல்லை மற்ற மற்ற ஆக்களோடையோ சரியான ஒப்புதலை தெரிவிக்கும் வரைக்கும் தற்காலிகமாக இந்த பேமெண்ட்டோட எங்களுக்கு இரவு இந்த கூட்ட தீர்மானமாக முன்மொழிகிறோம்.
இல்ல, பதினாலு நாள் மேடம் அவங்க கொடுத்த பதினாலு நாள்
தற்காலிகமா இல்ல, இன்றைக்கு பேமிட்டு இருக்க கூடாது. இன்றையிலிருந்து மண்ணேத்திர நிப்பாட்டு பண்ணணும்.
உடனடியாக இன்றைய கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கணும். இன்றைய கூட்ட தீர்மானமாக முறையாக தற்காலிகமாக.
போமின நேரம் போய்கொண்டிருக்கு. எங்களுடைய மத்திய நீர்ப்பாசன பணிப்பாளர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்திக்காக அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் அவருடைய குழுவினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு மாகாண நீர்ப்பாசன பிரதி பணிப்பாளர் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து அமர்ந்து கொள்ளுங்கள்.
மேடம், வந்த மண் பிரச்சனையில நின்றுட்டோம்.
இல்ல, உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம்.